வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டு எம்டி லேண்டுங்க. இது வந்து மொத்தம் நாலு ஏக்கர், நாலு ஏக்கர் எம்டி லேண்டு தான், செம்மண் பூமி. இதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் தோப்பு இருக்குது. இது வாய்க்கால் தண்ணியும் இருக்குது. உங்களுக்கு பிஏபி பாசனம் இருக்குது. இதில் எந்த ஏரியா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெகமத்துலேருந்து பொள்ளாச்சி வர ரோட்டில், கட் ரோட்டில் ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இது பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு நல்லா இருக்குது. தனிச்ச ஒரு ஏரியா உள்ள ஏரியா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் போர் சர்வீஸ் எல்லாமே நம்ம பண்ணிக்கணும். இது தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு அடி தரத்தில் ஒரு நூறு இரநூறு மீட்டர் உள்ளுக்குள்ள வந்தால் பூமிக்குள்ளேயே நம்ம வந்துடலாம் டைரெக்டாகவே. தட வசதி ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்த்துக்கு கூட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தனி தடத்துக்கு உள்ளுக்குள்ளே வந்துடலாம். பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா சமஸ்கருமாக இருக்குது பாருங்கள். இது என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறாருங்க. நம்ம அனுசரித்து கம்மி பண்ணி பேசலாம். பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. உங்களோட லேண்டு கொடுக்குறதா இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல முறையில் நம்ம விற்று கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். பாருங்கள், லேண்டெல்லாம் அருமையான லேண்டு தான். பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.